வால்பாறை அருகே இஞ்சிப்பாறை எஸ்டேட் பகுதியில் கரடி தாக்கியதில் ஒருவர் காயமடைந்துள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே ஆனைமலை புலிகள் காப்பகம் ஆனாம்பள்ளி வனச்சரகத்திற்குட்பட்ட இஞ்சிப்பாறை எஸ்டேட் டாப் டிவிசன் சோலைப்பாடி குடியிருப்பு பகுதியில் வசித்து வரும் சபரீசன் என்பவரின் மகன் செல்வராஜ் என்பவர் நேற்றிரவு சுமார் 8:30 மணியளவில் பணி முடிந்து வீட்டிற்கு செல்லும் போது அங்குள்ள தேயிலை தோட்டத்தில் பதுங்கியிருந்த கரடி தாக்கியதில் வலது கண் பகுதிக்கு அருகில் சதை பிளந்து காயமும், கீழே விழுந்ததில் வலது கால் முட்டி மற்றும் இடது கை முட்டி பகுதியில் சிராய்ப்பு காயம் ஏற்பட்டுள்ளது. உடனே காயமடைந்த நபரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் வால்பாறை அரசு மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் பற்றி தகவல் அறிந்த வனச்சரக அலுவலர் கிரிதரன் உத்தரவிற்கிணங்க மனித விலங்கு மோதல் தடுப்பு காவலர் சம்பவத்திற்கு விரைந்து சென்று தொடர்ந்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கரடி தாக்கி காயமடைந்தவரின் குடும்பத்தினருக்கு வனத்துறை சார்பாக உடனடி நிவாரணத் தொகையான ரூபாய் 10,000 வழங்கப்பட்டுள்ள நிலையில் இச்சம்பவத்தால் அப்பகுதி பொதுமக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளனர். news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.